ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் அதுல்யா பத்தின நியூஸ் தாங்க. ஸோ எஸ், நிறைய பேருக்கு அதுல்யா தெரியும். ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அறிமுகமாகி அதுக்கப்புறம் தொடர்ந்து பேக் டு பேக் நிறைய படங்கள் ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து இல்லாத மீம்ஸே இருக்காது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு காலத்துல பயங்கர ஃபேமஸ் இருந்தாங்க. ஏன் இப்போ தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த குவாரண்டைன் டைமை வீட்டில் வந்து ஃபேமிலியோட குவாலிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அதுல்யா வந்து அவங்க அப்பாவோட ஃபேமிலியும் ஏதாவது ஒரு ஃபோட்டோ போட்டே இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடி புலி கூட விளையாடுற மாதிரிலாம் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அது பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் புலி மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது அது வந்து போலி புலி அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ஒரு புலி பொம்மைங்க. ஸோ ரொம்ப ஹைட்டாக இருந்தது பார்க்கறதுக்கே. ஸோ அவங்க அப்பாவோட சேர்ந்து விளையாடுற மாதிரியான பிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாரண்டைன் டைம்ல அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா so funny it's looks like real no அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்களே கொஞ்சம் நேரம் பார்த்து உண்மையாக வீட்டில் வீட்டில் புலி வளர்த்துறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டோம். ஸோ அந்தளவுக்கு ரியலாக இருந்தது. அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணி எப்பவுமே சந்தோஷப்படுத்திட்டே இருப்பாரு. நான் வந்து என் அப்பா லவ் டார்ச்சர் பண்ணுவேன் அப்படிலாம் வந்து போட்டிருக்காங்க. எப்பொழுதும் அப்பா கூட விளையாடுறது அப்படிங்கிறது எந்த பெண்மணிகளுக்கு தான் பிடிக்காது இல்லையா? ஸோ எஸ், அது வந்து அவங்க பயங்கர ஹாப்பியாக ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக சந்தோஷமா ஸ்டே ஹோம் அப்படின்னு வேற ஹேஷ்டேக்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமா இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து அதுல்யா மாதிரி வீட்டில் சேஃபாக ஹாப்பியாக இருங்க. Stay away from corona, stay home அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கொரோனா இஷ்யூ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அச்சுறுத்தி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஹாட் டாபிக் ஆஃப் the டவுனாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலைல ஒன்பது மணிக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதெல்லாம் பெரிய பல்பே கொடுத்தாங்க. ஸோ அது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த டிசப்பாயின்மெண்ட்ல நிறைய பேர் நிறைய ட்வீட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ட்வீட் எல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ஃபன்னியான ட்வீட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ட்வீட் பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ எஸ், master திரைப்படம் எல்லாருமே அவளை காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். lokesh kanagaraj இயக்கத்துல ஜேவியர் பிரிட்டோ ப்ரொடக்ஷன்ஸ்ல thalapathy vijay, மக்கள் செல்வன், vijay sethupathi, ஆண்ட்ரியா, மாளவிகா மோகன், அர்ஜுன் தாஸ், சாந்தனு சொல்லிட்டு ஏராளமான பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல நிறைய பேர் நிறைய ட்வீட்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா Polakatum Para para அப்படிங்கிற சாங் வந்து master திரைப்படத்துல இருந்து வெளியாச்சு. ஸோ அந்த சாங்கோட லிரிசிஸ்ட் விஷ்ணு ஏதாவன் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அப்படின்னு போட்டது மட்டும் இல்லாம வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் கிட்ட இருந்து அந்த வார்த்தை கேட்கிறப்போ எனக்கு வேற லெவல் ஃபீலிங்கா இருந்தது, வேற லெவல்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாங்கோட லிரிசிஸ்ட் வந்து அவங்க ஹாப்பினஸ் Twitter பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ அது ஏன் ஷேர் பண்ணிருக்காங்கன்னா lokesh kanagaraj வந்து நம்ம தளபதி எப்படி நீங்க வாங்க போங்க அண்ணா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அவரோட ஸ்டைல்ல வேற லெவல் லிரிசிஸ்டர் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். ஸோ அதை பார்த்து தளபதி மாதிரியே சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ஹாப்பியா ட்வீட் போட்டிருக்காங்க அந்த பாடலோட லிரிசிஸ்ட். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்ச்சைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பப்போ நமக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி master படத்தை பத்தி இந்த மாதிரி ஏதாவது குட்டி குட்டியா அப்படி இருந்துச்சுன்னா ஹாப்பியா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தளபதி கூட சேர்ந்து சேர்ந்து லோகேஷ் கனகராஜும் லைட்டா தளபதி மாதிரி பேசுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வர போயிட்டு இருக்கு. ஸோ எஸ், நீங்க கண்டிப்பா அந்த ட்வீட்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ நீங்க master த்ரீ படத்துக்காக இவ்வளவு அவளா காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் எல்லாத்துக்குமே தெரியும் Polakatum Para para song லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரிலீசிங் ஆன் ஏப்ரல் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. ஸோ ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கண்டிப்பா ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருமே ரொம்ப அவளா காத்திருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நீங்க எவ்வளவு அவளா காத்திருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, my friends, Swathi Krishnan.
Kalakkal cinema பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே போய் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த கமெண்ட்டில் யாரையும் அசிங்கமாக திட்டாதீங்க. ஓகே.